வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரால் அதிரும் தென்னிலங்கை. சமஷ்டி தீர்வை தருவோருக்கே ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு என்கின்றது தமிழரசு கட்சி. தமிழ் பொது கட்டமைப்புக்கு தனித்தனியே அழைப்பு விடுத்த ரணில் ஜனாதிபதியை சந்திக்க இணங்கிய ஜனநாயக போராளிகள் கட்சி. ஜனாதிபதி வேட்பாளராகும் ரோஷான் ரணசிங்க வேட்பாளர்களுடன் அதிகரிக்கும் செலவுகள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கரிசனை. ஹிண்டன்பெர்க்கின் புதிய குற்றச்சாட்டுகளால் மோடி அரசுக்கு அதிகரிக்கும் நெருக்கடி, இந்தியாவிற்கு எதிரான சதி என்கிறார் அண்ணாமலை. காசா பாடசாலை மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. பொதுமக்களின் உயிரிழப்பு குறித்து கமலா ஹாரிஸ் கண்டனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்ட நகர்வு தென்னிலங்கையில் பிரதான அரசு தலைவர் வேட்பாளர்களிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக இன்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்ற பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழரசு கட்சியில் பொது வேட்பாளர் விடயத்தை எதிர்ப்பவர்கள் அல்லது வாக்களிக்க கூடாது என்று கூறுபவர்கள் என்ன காரணத்திற்காக அதனை செய்கின்றார்கள் என்பதையும் எதிர்வரும் தேர்தலில் தாம் ஆதரிக்கும் தரப்பு குறித்து தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் பிரதான வேட்பாளரான தற்போதைய அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு தயார் என்றால் அது தொடர்பில் பரிசீலிப்பதற்கு தயார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பரவலுடைய ஆட்சி முறையை வழங்க முன்வரும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என இன்று இடம்பெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அரியநேத்திரனிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பவும் கட்சி தீர்மானித்துள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று கட்சியின் செயலாளர் ப. சத்தியலிங்கம் தலைமையில் வவுனியா குடியிருப்பில் அமைந்துள்ள கட்சியின் தாயக அலுவலகத்தில் இடம்பெற்றது. அத்துடன் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பாகவும் ஆராயப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான M.A. Sumanthiran, C. Sritharan, Kugathasan Shanakiyan மற்றும் வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam உட்பட கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை இடம்பெற்ற கூட்டத்தின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மத்திய குழு கூட்டத்தின் தீர்மானங்களை அறிவித்தார்.
இதன்போதே சமஷ்டி தீர்வை வழங்கும் வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது மற்றும் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு எதிரான விளக்கம் கோரும் செயற்பாடுகள் குறித்தும் அவர் கருத்து வெளியிட்டார்.
எங்களுடைய நிலைப்பாட்டை, தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுவோம். இன்றைக்கு இது சம்பந்தமாக இறுதியாக நாங்கள் எடுத்த முடிவும் அப்படியானதாக இருக்கிறது. அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது, தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம். இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை. கூட்டத்திலே அப்படியான ஒரு கருத்தும் வந்தது. திரு அரியநேத்திரனும் சமூகமாயிருந்தார். நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை, ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியநேத்திரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் அவற்றுக்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்த தீர்மானம்.
தமிழர் தரப்பு பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ள தமிழ் பொது கட்டமைப்புடனான சந்திப்பிற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அந்த சந்திப்பில் பங்கேற்பது தொடர்பாக பொது கட்டமைப்பிற்குள் மாறுபட்ட நிலைப்பாடு தோன்றியுள்ளது. ஜனாதிபதியுடனான சந்திப்பில் தாம் கலந்து கொள்ள உள்ளதாக தமிழ் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளது.
தமிழ் பொது கட்டமைப்பில் உள்ள குடிசார் பிரதிநிதிகள் மற்றும் கட்சிகளுக்கு தனித்தனியே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்புக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கான காரணம் தெரிவிக்கப்படாததால் தாம் நாளைய சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை என தமிழ் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சந்திப்புக்கான காரணத்தை அறிவிக்காததால் குறித்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதில் அர்த்தம் இல்லை என்பதன் காரணமாக நாளைய சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு மின்னஞ்சல் ஊடான தகவல் ஒன்றையும் அனுப்பி வைத்ததாக அவர் குறிப்பிட்டார். பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதற்கான காரணத்தை தெரிவிக்கும் பட்சத்தில் அதற்கான தயாரிப்புகளுடன் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படும் என்றும் அது தொடர்பில் அறிவிக்கும் பட்சத்தில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வது தொடர்பில் பரிசீலிக்க முடியும் என அறிவித்துள்ளதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூறியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ள பேச்சுவார்த்தையில் தாம் கலந்து கொண்டு பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட உள்ளதாக ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் கானா துளசி தெரிவித்துள்ளார். 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளதாகவும் இதனால் பல்வேறுபட்ட பிரச்சனைகளும் தமிழர் தரப்பான கலந்துரையாட வேண்டியிருப்பதன் காரணமாக ஜனாதிபதியுடன் கலந்துரையாட தீர்மானித்ததாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது பயங்கரவாத தடைச்சட்ட விவகாரம், அரசியல் கைதிகளின் விடுதலை போன்ற விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்சவிற்கு ஆதரவு வழங்குவதிலிருந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துருக்கிரிய ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தில் விஜயதாச ராஜபக்ச தலைமையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்ரிபால அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எவரும் பங்கேற்கவில்லை எனவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் மகிழுந்து சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக இன்று அறிவித்துள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் தரப்பினர் எவரும் கலந்து கொள்ளாத நிலையில் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிப்பதில் இருந்து விலகியுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தன்னுடைய அணியினருடன் விசேட சந்திப்பொன்றை நடத்தவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவளிப்போர் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தவுள்ளதாகவும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மேலும் சுதந்திர கட்சியின் பெயரை பயன்படுத்தி குழு ஒன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாகவும் கட்சியையும் அழித்து 40 வருடங்களாக நாட்டையும் அழித்த தலைவரால் எவ்வாறு நாட்டை முன்னேற்ற முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்கவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இலங்கை மன்ற கல்லூரியில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு எதிர்வரும் 14ஆம் தேதி நண்பகலுடன் நிறைவுக்கு வரவுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 15ஆம் தேதி வேட்புமனு தாக்கலும் இடம்பெறவுள்ள நிலையில் பொலன்னறுவை மாவட்டத்தில் இருந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ரொஷான் ரணசிங்கவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை வரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் ரொஷான் ரணசிங்கவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரொஷான் ரணசிங்கவை தவிர தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்குவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ள ப. அரியநேந்திரனுக்குரிய கட்டுப்பணமும் விரைவில் செலுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டில் ஒவ்வொரு மேலதிக வேட்பாளரும் இணைக்கப்படும் போது அதற்கான செலவு ஏறக்குறைய 200 மில்லியன் ரூபாய்களால் அதிகரிப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்காக பயன்படுத்தும் அனைத்து நிதியும் இந்த நாட்டு மக்களுடையது என கூறியுள்ள அவர், இதனை கவனத்தில் கொள்ளாது பலரும் ஊடகங்களின் கவனத்திற்காகவோ எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதற்காகவோ அல்லது வேறு பலன்களை பெறுவதற்காகவோ தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிக்கின்றார்கள் என விமர்சித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக கம்பகா மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் உள்ளடக்கிய வகையில் ஜனாதிபதி தேர்தல் கூட்டு நடவடிக்கை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையில் இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ஜனாதிபதிக்கு ஆதரவான அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளும் இந்த கூட்டமைப்பில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். வீடு வீடாக செல்லுதல், வாக்கெடுப்பு நிலையங்களில் முகவர்களை நியமித்தல், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களை ஒழுங்கமைத்தல், சம்பந்தப்பட்ட தொகுதி மட்டத்தில் ஒழுங்கமைத்தல் மற்றும் வழிநடத்துதல் ஆகியன இந்த தொகுதிகளின் கூட்டுக்குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் ஜனாதிபதிக்கு ஆதரவான கம்பகா மாவட்ட பிரதிநிதிகளை உள்ளடக்கிய கம்பகா மாவட்ட ஜனாதிபதி தேர்தல் கூட்டு வழிநடத்தல் குழுவின் நியமனம் கடந்த 8ஆம் தேதி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கம்பகா மாவட்ட தலைவர் லசந்த அழகியவண்ண, ஐக்கிய தேசிய கட்சியின் கம்பகா மாவட்ட தலைவர் ருவான் விஜயவர்தன உள்ளிட்ட கம்பகா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து அரசியல் கட்சிகளின் மாவட்ட தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்திய பல தலைவர்கள் ஜனாதிபதியுடன் ஒன்றிணைந்துள்ளதாகவும் தற்போது கட்சியின் இரண்டாவது அணியும் ஜனாதிபதியின் வெற்றிக்காக ஒன்றிணைந்து வருவதாகவும் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து ராஜபக்ஷ தரப்பு விலகியதால் இன்னும் சில நாட்களில் ஜனாதிபதிக்கு அதிகளவான மக்கள் ஆதரவளிப்பார்கள் என அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். பொருட்களை வழங்குவதன் மூலம் வாக்குகளை பெற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பொருளாதார ரீதியில் வங்குரோத்தடைந்திருந்த நாட்டை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீட்டெடுத்ததால் தான் ஜனாதிபதி தேர்தலில் பலரால் சுதந்திரமாக போட்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அரசியல் மேடைகளில் ஏறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விமர்சிக்கும் அரசியல்வாதிகள் அதற்கான சூழ்நிலையையும் ஜனாதிபதி தான் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் கண்டி கரளிய அரங்கத்தில் நடைபெற்ற தோட்ட தொழிற்சங்கங்களின் இளம் தலைவர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பொருளாதார நெருக்கடியினால் இலங்கையில் வரிசை யுகம் உருவாகியிருந்தது என்றும் அந்த நிலைமை மேலும் சில மாதங்களுக்கு தொடர்ந்திருந்தால் இலங்கை நாடே நாசமாகி இருக்கும் எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சவால்களை ஏற்காது அரசியல் தலைவர்கள் ஓடி ஒளிந்தார்கள் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே சவாலை ஏற்று நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்தார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பாதுகாத்ததால் தான் இன்று ஜனாதிபதி தேர்தலில் பல வேட்பாளர்களால் போட்டியிட முடிகிறது எனவும் 2 வருடங்களுக்கு முன்னர் நாடு எப்படி இருந்தது, இன்று எப்படி உள்ளது என்பதை மக்கள் மறந்துவிடவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேடை அரசியலை விட யதார்த்த அரசியலே நாட்டிற்கு தேவை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்கள் தொடர்ந்தால் நாடு நிச்சயம் மேம்படும் என்பதை மக்கள் நன்றாகவே புரிந்து வைத்துள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மலையக மக்களுக்கு காணி உரிமை, வீட்டு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார் எனவும் கல்வி மேம்பாடு மற்றும் சுகாதார வசதிகளை ஏற்படுத்துவதிலும் குறியாக இருக்கின்றார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு புதிய ஊழியர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்களை கோருவதாக வெளியாகியுள்ள அறிவித்தல் போலியானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த விளம்பரத்துடன் இணைப்பை அணுகுவதை தவிர்க்குமாறு சேட் எனப்படும் இணைய பாதுகாப்புக்கான தேசிய நிலையத்தின் மூத்த தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் சாருக தமனுபோல தெரிவித்தார்.
தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு புதிய ஊழியர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான அறிவிப்பு ஒரு இணையவழி மோசடியாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு தொடர்பான இணைப்பை அணுகும் பட்சத்தில் தனிப்பட்ட தகவல்கள் ஏனைய தரப்பினருக்கு சென்றடையும் என்றும் இணைய பாதுகாப்பிற்கான தேசிய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் ஏற்கனவே பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் நிலையத்தின் மூத்த தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் சாருக தமனு போல குறிப்பிட்டுள்ளார். போலி அறிவிப்பில் உள்ள பதவிகளுக்கு புதிய அதிகாரிகளை நியமிக்கும் திட்டம் எதுவும் தற்போது நடைமுறையில் இல்லை என தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மதிப்பீட்டு ஆண்டின் முதல் காலாண்டுக்கான வருமான வரியை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் செலுத்துமாறு ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த திகதிக்கு முன்னர் வரியை செலுத்தும் பட்சத்தில் அபராதம் மற்றும் வட்டி கட்டுவதையும் தவிர்க்க முடியும் என திணைக்களத்தின் மூத்த பிரதி ஆணையாளர் நந்தனகுமார தெரிவித்தார். இணைய வழியாக பணம் செலுத்தும் வசதி இதுவரை வழங்கப்பட்டுள்ளது எனவும் மதிப்பீட்டு ஆண்டுகளுக்கான வருமான வரியை 4 காலாண்டுகளின் கீழ் செலுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பல் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு ஸ்ரீலங்கா துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி செல்வா தெரிவித்துள்ளார். கப்பலில் ஏற்பட்ட தீயை அணைக்க முடியாவிட்டால் பெரும் அழிவு ஏற்பட்டிருக்கும் என இலங்கை துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ள கப்பல் நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான இந்த கப்பல் சிங்கப்பூரில் இருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு சென்றுள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த கப்பலில் இன்று காலை தீ மற்றும் வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து துறைமுக தீயணைப்பு பிரிவு உட்பட துறைமுக ஊழியர்கள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். தீயை அணைக்க முடியாவிட்டால் பெரும் அழிவு ஏற்பட்டிருக்கும் என இலங்கை துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தீயினால் கப்பலுக்கு ஏற்பட்ட சேதம் இதுவரை மதிப்பிடப்படவில்லை. எனினும் சரக்கு மற்றும் கப்பலுக்கு அதிக சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த கப்பலில் இருந்து 995 கொள்கலன்களை இறக்குவதற்கும் 880 கொள்கலன்களை ஏற்றுவதற்கும் இருந்ததாக அவர் கூறினார். இதையடுத்து கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
திருகோணமலை திருகோணேஸ்வரம் ஆலய நிர்வாகத்தினை சட்டவிரோதமாக தம்வசமாக நினைக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் செயற்பாடுகளை வன்மையாக கண்டிப்பதாக திருக்கோணேஸ்வர ஆலய பரிபாலன சபையினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதுவரை காலமும் காணப்படும் நிர்வாக சபையில் எந்தவிதமான சோழர்கால நகைகள் எதுவும் இருக்கவில்லை எனவும் சோழர்கால நகைகள் திருடப்பட்டுள்ளதாக போலியான செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
அத்துடன் இன்றைய தினம் கிழக்கு மாகாண ஆளுநரின் தலைமையில் இடம்பெறும் பொதுச்சபை கூட்டத்தில் மேற்கொள்ளப்படும் தீர்மானங்கள் சட்டவிரோதமானவை என திருக்கோணேஸ்வர ஆலய பரிபாலன சபை தலைவர் திலகரத்னம் துஷ்யந்தன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் எங்களுடைய நிர்வாக சபையின் சார்பில் நாங்கள் தெரிவிக்கின்ற விடயம் என்னவெனில், எமது ஆலயத்துக்கு பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள நகைகளில் சோழர் காலத்து நகைகள் காணாமல் போயிருப்பதாக ஒரு வதந்தி பரப்பப்பட்டுள்ளது. மேலும் அந்த குறிப்பிட்ட விடயம் ஆளுநர் செயலர் தரப்பினுடைய ஊடகப் பிரிவினராலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உண்மைக்கு புறம்பான தகவல். எமது ஆலயத்தின் பாதுகாப்பு 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பழைய நிர்வாக சபையினரால் எமக்கு வழி வழியாக கையளிக்கப்பட்ட எத்தகைய ஆவணங்களிலும் அல்லது எத்தனை நகைகளிலும் சோழர் கால நகைகள் இருக்கவில்லை. இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. மேலும் காணாமல் போயிருக்கின்ற நகைகள் மகோத்சவ தினம் அன்று குருக்கள் வசம் தினசரி பாவனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற 3 பவுன் பெறுமதியான நகைகள் இவை அண்மைய காலத்தைச் சேர்ந்தவை. மேலும் ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர் அவர்கள் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக எம்மை வாய் மூலமாக அழைத்து எங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தினை கூட்டும்படி கோரியிருந்தார். சட்டப்படி எங்களை நிர்வாக யாப்பின் பிரகாரம் அவர் கூட்ட முடியாது. ஆகவே அதனை நாங்கள் மறுத்திருந்தோம். இந்நிலையில் இன்றைய தினம் ஆளுநரின் பணிப்பின் பேரில் ஒரு கூட்டம் கூட்டப்படுகின்றது. இதற்கு எத்தகைய எழுத்து மூலமான அறிவித்தல்கள் எமக்கு வழங்கப்படவில்லை, எமது பொதுச்சபை உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் இந்த கூட்டத்தினை புறக்கணிக்கின்றோம். இந்த கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற எத்தகைய முடிவுகளும் சட்ட அந்தஸ்து அற்றவை என நான் வெளிப்படுத்தல் செய்கின்றேன்.
ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா 30 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வருவதை கொண்டாடும் முகமாக வவுனியாவில் வாகன பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா மாவட்ட இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தோழர் 30 நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக 30 ஆண்டுகளாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வருகின்றார். இதனை கொண்டாடும் முகமாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா மாவட்ட இளைஞர் அணியினரால் வாகன பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வவுனியா காத்தார் சின்னக்குளம் விளையாட்டு மைதானத்தில் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா, வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள், இளைஞர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரால் அதிரும் தென்னிலங்கை, சமஷ்டி தீர்வை தருவோருக்கே ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு என்கின்றது தமிழரசு கட்சி. தமிழ் பொது கட்டமைப்புக்கு தனித்தனியே அழைப்பு விடுத்த ரணில் ஜனாதிபதியை சந்திக்க இணங்கிய ஜனநாயக போராளிகள் கட்சி. ஜனாதிபதி வேட்பாளராகும் ரோஷான் ரணசிங்க வேட்பாளர்களுடன் அதிகரிக்கும் செலவுகள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கரிசனை. ஹிண்டன்பெர்க்கின் புதிய குற்றச்சாட்டுகளால் மோடி அரசுக்கு அதிகரிக்கும் நெருக்கடி, இந்தியாவிற்கு எதிரான சதி என்கிறார் அண்ணாமலை. காசா பாடசாலை மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. பொதுமக்களின் உயிரிழப்பு குறித்து கமலா ஹாரிஸ் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.